ஒரு ஏற்றுமதி தொடர்பான ஒழுங்கு விதிகள் மீது விவாதம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த வேளையிலே நான் அந்த விடயங்களுக்குள் சென்று நாங்கள் உரையாடக்கூடிய ஒரு சூழல் இல்லை எங்கள் தேசத்தின் மீதான ஒடுக்குமுறைகள் ஒரு எல்லையை கடந்து கொண்டு செல்கின்றது எங்களுடைய தேசத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு ஒரு இனப்படுகொலையை அரங்கேற்றி பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது இந்த ஆண்டு பதினைந்தாவது ஆண்டு பதினைந்து வருடங்கள் கடந்து முன்று வரை படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை தொடர்ந்தும் எங்களுடைய மக்கள் அலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தங்களுடைய உறவுகளை தேடி இராணுவத்தினருடைய கைகளில் ஒப்படைக்கப்பட்ட மற்றும் ஈபிடிபியினர் கருணா பிள்ளையான் குழுவினரால் கடத்தப்பட்டும் கைது செய்யப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தங்களுடைய உறவுகளை தேடி இன்றும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த வேளையிலே வ வருடம் தோறும் இந்த மே பதினெட்டு நா பதினெட்டாம் தேதியை முன்னிட்டு அந்தங்கள் மீது நடந்த இனப்படுகொலையை நினைவு கூறுகின்ற விதமாக அதற்கான நீதியை கூறுகின்ற விதமாக வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் இந்த இனப்படுகொலை வாரத்தை அனுஷ்டிப்பதும் அந்த வாரத்திலே இனப்படுகொலை சார்ந்த சம்பவங்களை காட்சிப்படுத்துவதும் அந்த இனப்படுகொலை ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே நடைபெற்று கொண்டிருந்த பொழுது உணவை ஆயுதமாக பயன்படுத்திய கோட்டாவே ராஜபக்சவும் அவருடைய அண்ணன் மஹிந்த ராஜபக்சவும் பட்டினிச்சாவுக்குள் தமிழர்களை தள்ளிய போது அந்த தமிழர்கள் உயிர் பிழைத்து கொள்வதற்காக அங்கே நெல்லிலிருந்து நெல் குற்றப்படுகின்ற பொழுது அந்த உமியோடு சேர்ந்து வெளியேறிய அந்த குறுநலை புடைத்து அந்த உமியை புடைத்து அதிலிருந்து வருகின்ற குறுநலை எடுத்து அந்த குறுநலை வெறும் தண்ணீரில் போட்டு அவித்து அதை கூட குல பச்சை குழந்தைகளுக்கு கூட உணவாக ஊட்டி உயிர் விளைத்த வரலாறு நடைபெற்றிருக்கின்றது அதை நினைவுகூருகின்ற முதமாக அந்த நினை கஞ்சியை கொடுக்கின்ற நிகழ்வை இந்த வாரத்திலே நாங்கள் செய்வது வழமை அந்த வகையிலே நேற்றைய தினம் திருவண்ணாமலையிலே கட்டைப்பிரச்சான் பகுதியிலே புவன புவன கணபதி ஆலயத்தில் அந்த கஞ்சி கொடுக்குன்ற நிகழ்வு நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அந்த நிகழ்வில் ஈடுபட்டமைக்காக நேற்றைய தினம் இரவு எங்களுடைய கட்சியினுடைய திருவண்ணாமலை மாவட்ட உதவி செயலாளர் ராசா கரிகரகுமார் நாற்பத்தி நாலு வயது மற்றும் வேறு பொதுமக்கள் மூன்று பேர் மூன்று பெண்கள் கமலேஸ்வரன் விஜிதா நாற்பது வயது கமலேஸ்வரன் தேனிலா அவருடைய மகள் இருபத்தொரு வயது செல்வ வினோதன் சுஜானி முப்பத்தி ரெண்டு வயது ஆகிய மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டு மூதூர் பொலி நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டு பதினான்கு நாட்கள் அவர்களுக்கு தடுப்பு காவல் வழங்கப்பட்டிருக்கின்றது இது இதுதான் இந்த நாட்டினுடைய நல்லிணக்கம் இந்த நாட்டிலே மற்ற இனங்கள் மதங்களை மதிக்கின்ற சித்துவமாக இருக்கின்றது அதுவும் ஒரு ஆலயத்திலே கஞ்சி காய்ச்சப்பட்டமைக்காக இந்த தண்டனை வழங்கப்பட்டிருப்பது என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயம் இந்த சம்பவத்தை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம் அவர்கள் நான்கு பேரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் வடக்கு கிழக்கிலே நீதிமன்றங்கள் இனவாத போலீசாருடைய கட்டளைகளுக்கு பணிந்து செயல்படுகிறதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது போலீசார் நீதிமன்றத்திற்கு சென்று இதனை சொன்னாலும் அதனை அப்படியே நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டிய அளவுக்கு நீதிமன்றங்களுடைய சுயாதீன தன்மை பறிக்கப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது நேற்றைய தினம் நீதிமன்றம் ஒரு உத்தரவு வழங்கியிருக்கிறது பொதுமக்களை ஒன்று கூட்டுவதும் அவர்களுக்கு உணவுகளை கஞ்சிகள் போன்றவற்றை பரிமாறுவதும் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும் என்று சொல்லி போலீசார் கேட்டுக்கொண்ட தடை உத்தரவை அப்படியே வழங்கியிருக்கிறார்கள் மறுகேள்வி இல்லாமல் அப்படியென்றால் நான் கேட்கின்றேன் இந்த மாதம் உங்களுடைய விசாக் மாதம் இந்த மாதத்திலே நீங்கள் தன்சல உணவு வழங்குகின்ற செயல்பாடுகளை நீங்கள் தடுத்து நிறுத்த சொல்லி போலீசார் போய் நீதிமன்றங்களிடம் கேட்பார்களா அதற்கு நீதிமன்றங்கள் தடை உத்தரவு வழங்குமா அப்ப இது தமிழர்களுக்கு ஒரு நீதி சிங்களவர்களுக்கு ஒரு நீதி பௌத்தர் வழிபாடுகளை முன்னிட்டு இத்தெருவுக்கு தெரு ஒரு கோடி இடங்களிலே நீங்கள் உணவுகளை வழங்குகின்ற நிகழ்வை செய்கிறீர்கள் அதை நீங்கள் தடுத்து நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வியை கேட்கின்றேன் இந்த இனவாத செயல்பாடுகளை நீங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு அடுத்ததாக போலீசாருடைய இந்த அத்துமுறிய ராஜகங்கள் திய எல்லை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றன கடந்த பத்தாம் தேதி யாழ்ப்பாணத்தில் இரண்டு போலீசார் ஒரு மோட்டார் சைக்கிள் சென்ற ஒரு நபரை துரத்தி சென்று அவரை உதைந்து வீழ்த்தியதனால் அவர் மதிலோடு மோதென்று உயிரிழந்திருக்கிறார் அந்த போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய இலக்கம் பிசி அறுபத்தி ஏழு அஞ்சூற்றி பன்னிரெண்டு பிசி எழுபத்தொன்று எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இந்த இரண்டு போலீஸாரும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் இந்த போலீஸாருடைய அராஜகங்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் இந்த கடந்த பன்னிரெண்டாம் இதே போன்ற அத்துமீறிய சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது பவுனியா மாவட்டத்திலே பவுனியா வடக்கு பிரதேச பிரிவிலே புளியங்குளம் போலீஸ் பிரிவிலே பாரியோர் அராஜகன் அராஜகம் இருக்கின்றது கடந்த பன்னிரெண்டாம் தே பன்னிரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் நெல்லிநாதபிள்ளை சிவஞானமூர்த்தி என்ற ஒரு நபர் மீது சின்னப்பூரசுளம் பகுதியிலே அவருடைய வீட்டுக்குள் சென்ற ஒரு கும்பல் ராசன் என்ற ஒரு நபருடைய தலைமையிலான கும்பல் அவர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது பதிமூன்றாம் திகதி அந்த சிவஞானமூர்த்தி என்ற நபர் புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று ஓஐசியிடம் அதனை முறைப்பாடு செய்திருக்கிறார் அவரை அங்கே வைத்துக்கொண்டு ஓஐசி இந்த ராசன் என்ற நபரை அழைத்து அவரிடம் கதைகளை கேட்டுவிட்டு இந்த பாதிக்கப்பட்ட சிவஞான மூர்த்தியிடம் சொல்லியிருக்கிறார் நீதான் குற்றவாளி நீ அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி முதல் நாள் அவருடைய வீட்டிலே சென்று அடித்தது போதான் என்று மறுநாள் போலீஸ் நிலையத்தில் வைத்து அந்த ராசனிடம் மன்னிப்பு கேட்க வைத்து அனுப்பியிருக்கிறார் அதற்கு பிற்பாடு இந்த பாதிக்கப்பட்ட சிவஞானமூர்த்தியினுடைய மருமகன் தன்னுடைய தன்னுடைய முகநூலிலே அந்த டிக்டாக் தளத்திலே புலேந்திரன் கிரிதரன் என்ற நபர் இந்த அநீதி தொடர்பாக ஒரு பதிவிட்டிருக்கின்றார் அது தொடர்பாக விசாரணைக்கு வருமாறு கடந்த பதினைந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றுகின்ற அனோஜன் என்ற போலீஸ் அவரை தொலைபேசி மூலமாக அழைத்திருக்கிறார் அன்றைய தினம் நான்கு மணிக்கு முன்னதாக வருமாறு ஐந்து நிமிடங்களுக்கு முன்னர் அழைத்திருக்கிறார் அரை மணி நேரம் கழித்தவர் அங்கு சென்ற பொழுது அந்த புலேந்திரன் கிருதரன் என்ற நபர் சென்ற பொழுது அங்கு வைத்து அவருக்கு கைவில் அங்கிடப்பட்டிருக்கின்றது அங்கே பதில் ஓஐசி தான் கடமையில் இருந்தார் அவரிடம் அவருக்கு கைவிலங்கிடப்பட்டு அங்கே அந்த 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 கொண்டிருந்த ராசன் என்ற நபர் மிக கடுமையாக அந்த கிரிதரனை தாக்கிய பொழுது அவர் மயக்கமடைந்திருக்கிறார் அவர் மயக்கமடைந்த நிலையிலே அவர் வெளியே இழுத்து செல்லப்பட்டிருக்கிறார் அவர் மயக்கம் மயக்கம் பொழுது வீதியிலே நிறுத்தப்பட்டிருந்த ஒரு வாகனத்திற்கு கிட்டவாக செல்லப்படுவதை அவர் உணர்ந்து அங்கே பார்க்க பொழுது வந்து டாசன் என்ற நபர் அந்த வாகனத்திலே சென்று ஏறி இருக்கின்ற நிலையிலே அந்த வாகனத்தில் ஏற்றுவதற்கு முயன்ற பொழுது அவர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்ட காரணத்தினால் வீதியால் சென்ற பொதுமக்கள் அங்கே குவியத் தொடங்கியதனால் மீண்டும் அவரை பொலிஸ் நிலையத்திற்குள் கொண்டு வந்து பொலிஸ் நிலையத்தில் வைத்து அவரை கடுமையாக அந்த ஓஎசி பதில் ஓஎசியும் அந்த டாசன் என்ற நபரும் தாக்கி அங்கே ஒரு பெண்மணியும் அங்கே இருந்திருக்கிறார் அவர் வீடியோ பிடித்திருக்கிறார் அந்த பெண்மணியை உடைய கையை பிடித்து அந்த பதில் ஓய்சி சொல்லியிருக்கிறார் நீயும் இவரை அடி என்று சொல்லி அது ஆனாலும் அந்த பெண்மணி தாக்கவில்லை அதற்கு பிற்பாடு அந்த கிரிதர் என்ற நபரிடம் ஒரு வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தான் தன் கிறிதரனில் தான் பிழை கிரிதரனுடைய மாமா சிவஞானமூர்த்தியிலே தான் பிழை காசன் செய்ததெல்லாம் சரி என்று சொல்லி ஒரு வீடியோ பதிவு செய்யப்பட்டு அது டிக்டோக்கிலே பதிவு வைக்கப்பட்டிருக்கின்றது இங்கே நான் கேட்கின்றேன் இங்கே சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறதா அல்லது வந்து வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இங்கே வந்து நின்று தொண்டு செய்கிறோம் என்ற பெயரிலே அவர்கள் செய்கிற காடைத்தனங்கள் அவர்கள் போடுகின்ற பிச்சைகளுக்காக இந்த ஓஎசியினர் எடுபடிகளாக செயல்படுகிறார்களா என்கிற ஒரு கேள்வி கேட்கின்றேன் ஆகவே இந்த இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக விசாரணை செய்யப்பட்டு இந்த இந்த குற்றச்செயலில் போலீசாரும் அதே நேரத்தில் நிலையத்திற்குள் தாக்குதல் நடத்திய அந்த நபரும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அத்தோடு எங்களை பொறுத்தவரையிலே இந்த இனப்படுகொலை தமிழ் மக்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் அதற்காக இலங்கை ரோம் சாசனத்திலே கையொப்பமிட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டுக்கிட்டு இருக்கின்ற பொறுப்புக்குறல் விவகாரம் உடனடியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளரால் ஐக்கிய நாடுகள் பொது பொது செயலாளர் நியாயத்திற்கு பாரப்படுத்தப்பட்டு சர்வதேச குற்றவியல் நடவடிக்கைகளுக்காக அது கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம் முடிக்கிறேன் இங்கே கடந்த வாரம் நான் உரையாற்றியது தொடர்பாக வெளிநாட்டு பிரதி கௌரவ தாரக பாலசூரிய அவர்கள் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருந்தார் ஆனால் நான் அவரிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிற அவருடைய உண்மைக்கு நல்லிணக்க உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பாக அவர்களுடைய ஆணைக்குழு உருவாக்கம் தொடர்பாக அவர்கள் தாங்கள் தொடங்குவதற்கு முன்னர் நாங்கள் குறை சொல்ல முற்படாத அவர் ஒரு கவலையை வெளிப்படுத்தியிருந்தார் தாரக பாலசூரிய அவர்கள் ஒரு நல்ல மனிதர் அவர் ஒரு இனவாதமற்றவர் என்பது ஒரு விடயம் தராது எங்களை பொறுத்தவரையிலே இந்த பொறிமுறைகள் எதனையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை எங்களுக்கு வேண்டும் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து ரவு செய்கிறேன் நன்றி